நான் மட்டுமா சார் இந்த நடிகர் நான் தான் சார் விற்றேன் அழுதுகிட்டே சொல்லிடுவான். இவங்களால மாற்றுறது சும்மா இல்லாமல் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு நான் தான் விற்றுக்கிட்டு இருக்கேன், நடிகர் ஸ்ரீகிருஷ்ணாவுக்கு நான் தான் விற்றுக்கிட்டு இருக்கேன் போட்டான். ஆட்டம் க்ளோஸ். இளைப்பாறுவதற்கு சில மருந்துகள் தேவைப்படுகிறது. எவ்வளோதான் விஸ்கி, ரம்மு, போ அப்புறம் பிராண்டி சாப்பிட்டா ஏறவே ஏறாது, இடிச்ச பலி மாதிரி இருப்பாங்க. அப்போ அவன் அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதாவது பிஏக்கு அப்புறம் எம்ஏ படிக்கணும். அந்த மாதிரி குடிபோதையில் பிஏ கிராஜுவேட் வாங்கிட்டான். ஷிப்பு ஹோஸ்ட் பண்ணுறாங்க, ஷிப்பு வாடகைக்கு எடுத்து அதில் தண்ணி விருந்து வைக்கிறாங்க. அதாவது நடிகைகள் போடுறது, நடிகர்கள் போடுறது, இந்த போதை மருந்து விருந்தாள் மாதிரி வரும், கெஸ்ட் மாதிரி வந்துட்டு அப்படியே பெர்மனெண்ட்டாக நம்ம வீட்டில் தங்கிடும்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். கிங் சேனல் நேயர்களே, தொடரும் நடிகர்கள் கைது பட்டியல். இந்த போதை மருந்து பயன்படுத்துறதுங்கிறது சினிமாவிலையும் அரசியல்லையும் சகஜம். அரசியல்வாதிகளும் அதிகப்படியாக யோசிக்கிறார்கள் யோசிக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இளைப்பாறுவதற்கு சில மருந்துகள் தேவைப்படுகிறது. சிலர் பிராண்டி, விஸ்கி, ரம்மு, ஜின்னு இப்படி எடுத்துக்கொள்கிறார்கள். அது தப்பு இல்லை. அதாவது நீங்கள் வந்து அது குடிச்சிட்டு போனீங்கன்னா டெஸ்ட்டில் இது வந்து ஆல்கஹால் சாப்பிட்ருக்காருங்கிறத மட்டும்தான் காட்டும். விபத்து சமயத்தில் குடிச்சிருந்தாங்கன்னா அது வந்து தப்பு. டிரைவிங் பண்ணும்போது குடிச்சிருந்தாங்கன்னா அது தண்டனைக்குரிய குற்றம். இதில் ஒரு சிலருக்கு எவ்வளோதான் விஸ்கி, ரம்மு, போ அப்புறம் பிராண்டி சாப்பிட்டா ஏறவே ஏறாது, இடிச்ச பலி மாதிரி இருப்பாங்க. அப்போ அவன் அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதாவது பிஏக்கு அப்புறம் எம்ஏ படிக்கணும். அந்த மாதிரி அவன் வந்து குடிபோதையில் பிஏ கிராஜுவேட் வாங்கிட்டான். இனிமேல் குடிபோதையில் எம்ஏ கிராஜுவேட் ஆகணும், டபுள் டிகிரி வாங்கணும். அப்போ அவன் என்ன செய்வான்? ஒன்று கஞ்சா போவான், இல்லை கொக்கைன்னு ஒன்று இருக்குது, அது சாப்பிட்டீங்கன்னா வாசம் வரவே வராது. ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த போதை அவனுக்கு ஒர்க் அவுட் ஆகிட்டே இருக்கும். அப்போது நீங்கள் பார்க்கும்போது அவர் தண்ணி அடித்த மாதிரியே தெரியாது, நார்மலாக இருப்பார். ஆனால் நார்மலாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே அந்த போதையை அனுபவித்து கொண்டே அவர் பேசுவார், நடிப்பார், அந்த மாதிரி. இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா தெலுங்கில் தான் அதிகமாக இருந்துச்சு.
தெலுங்குலன்னா அங்கே தெலுங்கு நடிகர்கள் நடிகைகள் எல்லோருமே அங்கே ஹிந்தியில் நடிக்கிறாங்க. ஸோ ஹிந்தி நடிகர்களுக்கு ரொம்ப சகஜம். அதாவது இந்த கொக்கைன்னு வெளிநாட்டு போதை மருந்துகளை சாப்பிடுவதற்காகவே அவங்க வந்து அடிக்கடி ஷிப்பு ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஷிப்பு வாடகைக்கு எடுத்து அதில் தண்ணி விருந்து வைக்கிறாங்க. அப்படி தான் நம்ம ஷாருக் கான் பையன் மாட்டினார். அதுக்கப்புறம் தெ இப்போ தெலுங்கில் சில நடிகர்கள் மாட்டி விட்டார்கள். நான் ஜஸ்ட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க. மலையாளத்தில் இப்போது பூமர் ஆகிட்டது. அதாவது நடிகைகள் போடுறது, நடிகர்கள் போடுறது. அப்புறம் நடிகர்கள் ரெண்டு பேர், சாக்கோ இன்னொரு ஹீரோ, ரெண்டு பேரும் மாட்டிட்டாங்க. அப்போ அவங்க வந்து முந்த நாள் போட்டதாக இருக்கும் போல் இருக்குது, அது ஒன்றும் பெருசாக தெரியல. ஆனால் அரெஸ்ட் ஆகி அப்புறம் ரிலீஸ் ஆகிட்டாங்க. ஒருவேளை அவங்க இப்போ கஞ்சா விற்று வேறு மாதிரி சாப்பிட்ருக்கலாம், கொக்கைன் சாப்பிடலைன்னு நினைக்கிறேன். இப்போது அது அதனால் இப்போது இங்கேயும் இப்போ மலையாளத்தில் நடிக்கிற நடிகர்கள் இங்கேயும் நடிக்கிறாங்க. இங்கே உள்ள தமிழ் நடிகர்கள் மலையாள படங்களில் வில்லன் நடிக்கிறாங்க. ஸோ லிங்க் ஆகுது லிங்க் ஆகுது. இது வந்து இந்த போதை மருந்து உபயோகிக்கிறது எப்படின்னா விருந்தாள் மாதிரி வரும், கெஸ்ட் மாதிரி வந்துட்டு அப்படியே பெர்மனெண்ட்டாக நம்ம வீட்டில் தங்கிடுவாங்க. அதை விட முடியாது. அப்புறம் அந்த மாதிரி ஒரு இறுக்கி பிடிச்சிரும். அதான் போதை. அதனால் போதையிலேருந்து மீள்றதுக்கு நிறைய நிலையங்கள்லாம் வச்சுருக்காங்க. மீள்றவங்க மீள்றாங்க, மீளாதவங்க மறுபடியும் போய் லாக் ஆயிடுவாங்க. அப்படித்தான் இந்த போதைங்கிறது சாதாரணமாக ஒருத்தன் பழகிட்டான்னா விடவே விடாது. அப்படியே கை நடுங்க ஆரம்பிச்சிடும். உனக்கு அப்புறம் தெரியும்னா எனக்கு சில நண்பர்களை தெரியும். நான் தண்ணி அடிக்க மாட்டேனே ஒழிய போதை மருந்து போதை மருந்து இல்லை, பிராண்டி விஸ்கி பார்ட்டி வச்சாங்கன்னா அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிற கேட்குறதுக்காகவே நான் போவேன். பிரதர் கொஞ்சம் சாப்பிடுங்க பிரதர், அட சும்மா எனக்காக, யோ உனக்காக நீ தான் ஏன் குடிக்கணும், உனக்காக நான் ஏன் குடிக்கணும்னு சொல்லிட்டு பேசாமல் வந்துடுவேன். இப்போது நேற்று நைட்டு பாரில் சண்டே ஆயிருக்கு. அதாவது பார் தான் தெரியுமே, மது கூடம். சண்டே ஆன உடனே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. உடனே போலீஸ் போயிருக்கு. போலீஸ் போயிட்டா அதில் ஒருத்தன் கொக்கைன் வச்சுருக்கான். ஸோ பார்லேயே இது டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு இருக்கு, விலையாகி கொண்டிருக்கிறது. அப்போது நுங்கம்பாக்கம் பகுதியில் நடக்குது. நுங்கம்பாக்கம் உதவி கமிஷனர் கூட்டிகிட்டு நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்துடுறாரு.
அங்கே நைட்டில் அவன் இந்த குடிகாரன் என்ன செய்வான்னா, அடி ரெண்டு அடி விழு போலீஸ்காரங்க கவனிக்கிற மாதிரி கவனிச்சாங்கன்னு வச்சுங்க உளறிடுவான். நான் மட்டுமா சார் இந்த நடிகர் நான் தான் சார் விற்றேன் அழுதுகிட்டே சொல்லிடுவான். ஸோ இவங்களால தான் மாற்றுறது. முதல்ல நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் வந்து பெண்ட் எடுத்த யாருன்னா பிரதீப். அவன் தான் மாஸ்டர். அவன் என்ன சொல்லிட்டான், ஐயா இது எனக்கு வந்து கானா நாட்டை சேர்ந்த ஜிம்முங்கிற ஒருத்தன் தான் எனக்கு கொடுக்குறான் அப்படின்ட்டான். அவன் எஸ்கேப். இவன் மாட்டிக்கிட்டான்னொடனே அவன் எஸ்கேப் ஆகிட்டான். எப்படியும் பிடிபட்டுருவான், அது ஒரு விஷயம். அவன் தான் பே சொல்லும்போது சும்மா இல்லாமல் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு நான் தான் விற்றுக்கிட்டு இருக்கேன், நடிகர் ஸ்ரீகிருஷ்ணாவுக்கு நான் தான் விற்றுக்கிட்டு இருக்கேன் போட்டான். ஆட்டம் க்ளோஸ். காலையில் ஒரு எட்டு மணிக்கு நுங்கம்பாக்கம் இருந்து அசிஸ்டன்ட் கமிஷனரு போலீஸ் படையோட ஸ்ரீகாந்த் வீட்டுக்கு போகிறாங்க. ஸ்ரீகாந்த் ஃப்ரெஷ்ஷாக இருக்கார். அவர் வீட்டில் சர்ச் பண்ணுறாங்க. ஆனால் கொக்கைன் கிடைக்கல. ஒரு வேளை எல்லாம் சாப்பிட்டாரு நமக்கு தெரில. ஆனாலும் அவர் கொக்கைன் போட்டிருக்கிறது தெரியுது, அந்த ரியாக்ஷன் தெரியுது போலீஸுக்கு. அவங்க ஸ்மெல் பண்ணிடுவாங்கல்ல. நேராக ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போவாங்க, ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனால் ராய் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் மட்டும் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தண்ணி அடித்ததை சர்டிஃபிகேட் கொடுத்துருவா டாக்டர். ஆனால் அந்த கொக்கைனுங்கிறது நரம்புல தெரியும், நரம்புல தான் ஏறும் அது. So it will take one hour one hour. So ஒரு மணி நேரம் கழித்து தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு கொக்கைன் மருந்து இவர் பயன்படுத்துகிறாரு என்னட்டு ஸ்ரீகாந்த் சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு. So sreekanth arrest. அடுத்தப்ப ஸ்ரீகிருஷ்ணா வீட்டுக்கு போகிறாங்க. அவர் இருக்காரா இல்லையாங்கிறது தெரியுது. இருந்தாலும் பிரதீப் வீட்டிலிருந்து பதிமூணு கிராம் கொக்கைன் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இந்த பதிமூணு கிராம் தானே ஐயா அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அது விலை பலாயிரம் பலாயிரம் ரூபா இருக்கும். ஐம்பதாயிரம் இருக்கலாம், அறுபதாயிரம் இருக்கலாம், ஒரு லட்சம் கூட இருக்கலாம். நமக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து ஒரு கிராம் விலையே ஜாஸ்தி, பயன்படுத்தினவங்க சொல்லுவாங்க. ஸோ நடிகர் கிருஷ்ணாவை தேடி போயிட்டாங்க போலீஸ். ஸோ நடிகர் கிருஷ்ணா மட்டும்தான் சொல்லியிருக்கானா பிரதீப்பு, இல்லை இன்னும் ரெண்டு மூணு பேரை போட்டு கொடுத்துருக்கானாங்கிறது போக போக தெரியும். ஆனால் சென்னையிலையும் கொக்கைன் படுத்து கொக்கைன் பயன்படுத்துகிற நடிகர்கள் அகப்பட்டு கொண்டார்கள்னாலே நான் மட்டுமா மாட்டினேன், மவனை ஒன்னையும் மாட்டி விட்றேன்னு சொல்லி மாட்டி விட்ருவாங்க. இதான் ஓஹோ நான் மட்டும் மாட்டிக்கிட்டேன்னு நீ சந்தோஷப்படவில்லை, நீ வா, இப்படித்தான் மாற்றுறது. அதனால் இப்போதைக்கு ஸ்ரீகாந்தும் ஸ்ரீகிருஷ்ணாவும் மாட்டியிருக்காங்க. இந்த ஸ்ரீகிருஷ்ணாங்கிறவர் பிரபல இயக்குனருடைய தம்பி, இவங்க அப்பாவும் பெரிய தயாரிப்பாளர். அதாவது பரம்பரையாக சினிமா குடும்பம். இந்த ஸ்ரீகிருஷ்ணா கோயம்புத்தூரில் ஒரு பணக்கார வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணார். பண்ணி ஒரு ஏழு எட்டு மாதத்தில் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்துருச்சு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே. இது எப்படின்னா, இவன் கண்டுக்காமல் இருந்தால் பிரச்சனை இல்லை, சொல்லிட்டாலும் பிரச்சனை, இல்லாட்டி அவங்க தெரிஞ்சுப்பாங்க. என் மேக்கப் மேனு அசிஸ்டண்ட்டு இருக்காங்களே, டிரைவரு கூப்பிட்டு சாரு எப்படி அப்படின்னா, சார் அவனை கவனிச்சிருந்தாருன்னா ஒன்றும் சொல்ல மாட்டான். சார் ஏற்கனவே பேட்டா கிட்டாலும் சரியாக கொடுக்கலன்னு வச்சுங்க, சார் எம்மா சார் ரொம்ப மோசமான ஆள், இல்லை ஒரு நடிகை விடுறதில்லைன்னு போட்டு கொடுத்துருவாங்க. அந்த அடிப்படையில் அந்த பொண்ணு கோயம்புத்தூரில் அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு லூசு பயப்பான்னு சொல்லி விளையிட்டு விவாகரத்து ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் நான் இரண்டாவது திருமணம் செய்ய போகிறேன் சொல்லியிருந்தார். ரெண்டாவது திருமணம் செய்ய போகிறவர் இப்படி மாட்டிக்கிட்டார். என்ன ஆக போகுதுன்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி ஸ்ரீகிருஷ்ணா கொஞ்சம் திமிரு உண்டு, பத்திரிகைக்காரங்கிட்ட அதிகமாக பேச மாட்டார். ஏன்னா ஒருவேளை ப கோக்கைன் போட்டிருக்கனால நமக்கு தெரிஞ்சிரும்னு நினைச்சாரோ என்னமோ தெரியல, பேச மாட்டார். அதே மாதிரி இப்போது மலையாளத்தில் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, டார்ச்சர் அதிகமாக போச்சு. வில்லன் நடிகரும் தண்ணியை போட்டு ரகளை பண்ணுறாரு, ஹீரோவும் தண்ணியை போட்டு ரகளை பண்ணுறாரு. ஆட போதாக்குறை நடிகர்களும் நடிகரை இழுத்துக்கிட்டு எங்கேயா கெஸ்ட் ஹவுஸ் தங்கிட்டு வரமாட்டேங்கிறாங்க. மலையாள திரைப்பட உலகம் ரொம்ப உரி ஆயிடுச்சு. இதனால் திடீரென்று மலையாள தயாரிப்பாளர்கள் முந்தா நாள் கூடி ஒரு தீர்மானத்தை போட்டு அம்மா கையில் கொடுத்துட்டாங்க. அம்மான்னா என்னென்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி மதர் அல்ல, அம்மா இல்லை, மலையாள நடிகர் சங்க கையிலத்தையும் கொண்டு கொடுத்துட்டாங்க. என்ன திரும தீர்மானம்னா, இனிமேல் நடிகர் நடிகைகள் சினிமாவிலே நடிக்க ஒப்பந்தம் செய்கிற போது நாங்கள் போதைப் பொருளையோ இல்லாட்டி போதை வஸ்துகளையோ பயன்படுத்திக்கிட்டு ஷூட்டிங் வரமாட்டோம், சுத்தமாக ஷூட்டிங் வருவோம் அப்படின்னு ஒரு ஒப்புதல் பத்திரம் கொடுக்கணும். அந்த கொடுத்த பிறகு தான் நடிக்க அனுமதிப்பாங்க அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கம் மலையாள நடிகர் சங்கத்துக்கு கொடுத்துருக்கு. இது நம்ம மலையாள நடிகர் சங்கம் பேசி ஒரு முடிவு எடுக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழில் இதே மாதிரி வருவதற்கான சூழ்நிலையை நடிகர் நடிகைகள் ஏற்படுத்தாதீர்கள். நடிகர்கள் நிறைய பேர் எனக்கு தண்ணி அடிக்கணும்னு தெரியும். ஆனால் அது ஆறு மணி ஷூட்டிங் முடிஞ்சாலும் சரி, ஒம்பது மணி ஷூட்டிங் முடிஞ்சாலும் சரி, இல்லை ரெண்டு மணிக்கு முடிஞ்சாலும் சரி, வீட்டில் போய் ரெண்டு பெக்க பெக்கை போட்டுக்கிட்டு படுத்துருவாங்க, யாருக்கும் தெரியாது.
இது பிரச்சனை இல்லை பாருங்க. உங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் மட்டுமே அனுபவிக்கிறீர்கள். உங்களுடைய சந்தோஷம் மற்றவர்களுக்கு தொல்லையாகவும் டார்ச்சராகவும் சொன்னீங்க. இந்த பயத்தாழ முடியலடா சாமி. கோயம்புத்தூர் சென்ட்ரல்ல இருந்து கோயம்புத்தூருக்கு ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ் போட்டு கொடுத்தாச்சுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரவே இறங்கவே இல்லை, ஈரோடில் இறங்கி எங்கே போயிட்டாரு? இப்படிலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த நடிகர்லாம் சிலர் இறந்து விட்டார்கள். எல்லாரும் மேலேயும் நம்ம சொன்னோம்னா இந்த ஆள் வேலையே தான் போல அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி. அதனால் நடிகர் தமிழ் நடிகர் நடிகைகள் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துங்க. ஏன்னா பல கோடி ரூபாய் செலவு செய்து தயாரிப்பாளர்கள் படம் எடுக்கிறாங்க. அதை கஷ்டப்பட்டு நைட்டு பூரா உட்காந்து எழுதி ஷார்ட்டு முறைக்கும் பிரித்து கொண்டு வர்றாங்க த டேரக்டரும் கேமராவும். நீங்கள் பாட்டுக்கு தண்ணியில் வந்து ஆ சொல்லு சார், நான் சொல்கிற கேட்குதா? கேட்குது சொல்லியா இப்படின்னா என்ன ஆகும்? ஷூட்டிங் பாதிக்கப்படும். படப்பிடிப்பு பாதிக்கப்பட்டால் செலவு ஏறும். செலவு ஏறுனா தயாரிப்பாளருக்கு நஷ்டம். இப்போ புரியுதா? மலையாளத்தில் தீர்மானம் போட்டு அதை சட்டமாக கொண்டு வர, அதாவது அதை ஒரு சட்ட முன்வடிவாக கொண்டு வர போகிறாங்க த சினிமாவுக்குள்ளே. அது நம்ம தமிழ் சினிமாவுக்கு வர வேண்டாம். யாருமே தண்ணி அடிச்சுட்டு வராதிங்கன்னு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ செட்டுக்கு யாரும் தண்ணி அடிச்சுட்டு வந்த மாதிரி தெரியல. முன்னே கொஞ்சம் நிறைய நடிகர்கள் வந்தாங்க, அது எனக்கு தெரியும். இப்போது எந்த தயாரிப்பாளரும் அந்த விஷயத்தில் யாரையும் குறை சொல்லலை. கால் ஷீட் தான் தரமாட்டேங்கிறாங்கன்னு குறை சொல்கிறாங்களே தவிர மற்றபடி இந்த சர்ச்சைகள் இது வரைக்கும் வந்ததில்லை. வராமல் இருப்பதற்கு நடிகர் நடிகைகள் ஒத்துழைப்பு தர வேண்டும். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான சினிமா தகவல்களை அறிந்து கொள்ள கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.